பாருங்க, ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ எனக்கு உண்மையாய், பரிசுத்தமாய், நீதியாய், நேர்மையாய் வாழ்வாயா? அப்படி நீ வாழ்ந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். எடுத்து வாசியுங்கள். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 18வது வார்த்தை.
நேர்மையாக நடப்பவருக்கு தீங்கு வராது.
நேர்மையாக நடப்பவருக்கு தீங்கு வராது.
தவறான வழியில் நடப்பவர் தீங்கிற்கு உள்ளாவார்.
தவறான வழியில் நடப்பவர்கள் தீங்குக்கு உள்ளாவார்கள். வேதத்தில் நாம் பார்க்கின்றோமே, அத்தனை இறைவாக்கினர்களும் ஆண்டவரின் திட்டப்படி அவருடைய கட்டளையின்படி நடந்தார்கள். எனவேதான் அவர்கள் வாழ்க்கையில் தீங்கு வந்த போதிலும், துயரங்கள் அவர்களை சுற்றி வேலியடைத்து நின்ற போதிலும் ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார். எனவேதான் ஆண்டவர் அவர்களை உயர்த்தினார். இன்று அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், பொய்யும் புரட்டும் நீண்ட நாட்கள் ஓடாது. ஏமாற்றலாம், எல்லா நேரத்திலும் ஏமாற்ற முடியாது. எனவே ஆண்டவர் தந்த இந்த அழகான வாழ்க்கையில் உயிருள்ள நாட்கள் எல்லாம் உண்மையோடு பரிசுத்தத்தோடு ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ முயற்சி செய்வோம். அவருக்காக நம்மை நாம் இழந்து கொடுப்போம்.